அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உரம் மூட்டையில் வரக்கூடிய எண்கள். அதாவது நம்ம யூரியா மூட்டை வாங்கினோம்னா அந்த யூரியா மூட்டையில் நாற்பத்தி ஆறு அப்படின்னு ஒரு எண்ணாட்டி எழுதியிருப்பாங்க. அதேமாதிரி நம்ம டிஏபி வாங்கும்போது பதினெட்டுக்கு நாற்பத்தாறு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இதுவே நம்ம ஃபேட்டமாத் சூரத்தை வாங்கினா அதில் இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்படி நம்ம எந்த ஒரு உரம் வாங்கினாலுமே அந்த உரத்தில் இந்த எண்கள்ங்கிறது பொறிக்கப்பட்டிருக்கும். உரம் மூட்டையில் இந்த எண்களை எதுக்கு குறிப்பிட்டிருக்காங்க, இதாட்டி ஏதாவது பயன்கள் இருக்கா, இந்த உர மூட்டையில் எழுதியிருக்க எண்களை வச்சு நம்ம உரம் வாங்கும்போது அந்த உரத்தை நம்ம பாதியாக கம்மி பண்ணலாமா, அதாவது செலவை பாதியாக கம்மி பண்ண முடியுமா முடியாதா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டுருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம lkg vivasayi யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம உரம் மூட்டையில் இருக்கக்கூடிய எண்களை வச்சு நம்ம உரம் வாங்கும்போது நம்ம செலவை பாதியாக கம்மி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளாட்டி முடியும். ஏன்னா இப்போ பல உரங்கள் இருக்குது, எல்லாம் தனித்தனியாக உரமும் வருது, கூட்டு உரமும் வருது, அது இல்லாமல் கலவை உரங்களும் வருது. இப்படி வர பட்சத்தில் நம்ம தனி உரம், அதாவது யூரியா, எம்ஓபி, அதுமாரி ஒரு உரம் மட்டும் இருக்கக்கூடிய உரங்களை மட்டும் நம்ம வாங்கும்போது அந்த உரத்தோடைய விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது அதில் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும், ஆனால் அந்த உரத்தோடைய விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே நம்ம கலவை உரங்கள்லாம் நம்ம வாங்கும்போது அந்த உரத்தோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆனால் பர்சன்டேஜ் ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பெரும்பான்மையாக நம்ம எந்த ஒரு உரம் வாங்கினாலுமே அந்த உரத்தில் அதிகபட்சம் மூன்று எண்கள் தான் குறிப்பிட்டிருப்பாங்க, இல்லாட்டி அதிகபட்சமாக நாலு இலக்க எண்கள் மட்டும்தான் குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது நம்ம யூரியான்னு எடுத்தோம்னா யூரியாவில் நாற்பத்தி ஆறு அப்படின்னு மட்டும்தான் போட்டிருப்பாங்க, அதில் வேறு எதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த நாற்பத்தி ஆறுங்கிறது நைட்ரஜன் குறிக்கிறது. இதுவே நம்ம டிஏபின்னு பார்க்கும்போது அதில் பதினெட்டுக்கு நாற்பத்தாறு ஜீரோ அப்படின்னு வந்திருக்கும். நம்ம இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்க்கும்போது என்பிகே நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ், அதாவது தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இதை தான் எந்த ஒரு உரமூட்டையிலையும் குறிப்பிட்டிருப்பாங்க. இதில் என்னங்கிற தலைச்சத்து தான் முதல்ல இருக்கும். ரெண்டாவதாக இருக்க பாஸ்பரஸுங்கிறது உரமூட்டையில் இரண்டாவதாக குறிப்பிட்டிருப்பாங்க. இதில் மூணாவதாக இருக்க சாம்பல் சத்து, அதாவது பொட்டாஸ் சத்து, உரமூட்டையில் மூணாவது என்ன குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்கள் எப்படி பார்க்கலாம், பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறுன்னு அவங்க எழுதியிருந்தாங்கன்னா அதில் பத்து பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருக்குது, இரண்டாவதாக பாஸ்பரஸ் வந்து இருபத்தாறு பர்சன்டேஜ் இருக்குது, மூன்றாவதாக இருபத்தாறு பர்சன்டேஜ் பொட்டாஸ் சத்து இருக்குது. இதுதான் அதில் குறிப்பிட்டிருக்குது. இதுவே நம்ம டிஏபின்னு பார்க்கும்போது அதில் பதினெட்டுக்கு நாற்பத்தாறு ஜீரோ அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் என்பிகே, இதில் பதினெட்டு பர்சன்டேஜ் முதல்ல இருக்கிறது நைட்ரஜன் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. இதில் ரெண்டாவதாக பாஸ்பரஸ் இருக்குது, அதாவது என்பி பி வந்து பாஸ்பரஸ், இதில் ப நாற்பத்தாறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இதில் வந்து மூணாவதாக ஜீரோ அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது ஜீரோங்கிறது பொட்டாசத்தை குறிக்கிறது. இந்த உரத்தில் பொட்டாசத்து இல்லைங்கிறதுனால இந்த உரத்தில் ஜீரோ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இப்படி தான் நம்ம எந்த ஒரு உரம் வாங்கினாலுமே அந்த உரத்தில் அதிகமாக குறிப்பிடுறது என்பிகே, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ். நைட்ரஜங்கிறத ஃபஸ்ட்டு குறிப்பிடுவாங்க, பாஸ்பரஸுங்கிறத ரெண்டாவதாக குறிப்பிடுவாங்க, பொட்டாசுங்கிறத மூணாவதாக குறிப்பிடுவாங்க. இதில் அதிகபட்சமாக போனால் நான்காவதாக ஒரு சத்தை குறிப்பிடுவாங்க, அதான் சல்ஃபர் சத்து. நம்ம அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிற ஃபேட்டமாக்ஸ் உரத்தில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், இருபது இருபது ஜீரோ பதிமூணு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா இருபது பர்சன்டேஜ் முதல்ல இருக்கக்கூடிய நைட்ரஜன் சத்து இருக்குது. இரண்டாவதாக பாஸ்பரஸ் சத்து இருபது பர்சன்டேஜ் இருக்குது. அந்த உரத்தில் ஜீரோ பர்சன்டேஜ், அதாவது அந்த உரத்தில் பொட்டாஸ் சத்து சுத்தமாக இல்லைங்கிறதுனால அந்த இடத்துல ஜீரோ போட்டிருக்காங்க. அதில் நாலாவதாக வர்றது தான் சல்ஃபர் சத்து வந்து பதிமூணு பர்சன்டேஜ் அந்த உரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் அதிகமாக பயன்படுத்துகிறதே இந்த நாலு இது மட்டும்தான். இப்போ நம்ம சொன்னதை வச்சு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். எந்த ஒரு உரமாக இருந்தாலுமே என்பிகே தான் ரொம்ப முக்கியம். அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் அந்த மூட்டையில் நம்ம வாங்கும்போது நமக்கு நல்லா தெளிவாக தெரியணுன்ட்டு அந்த எண்களில் அதை குறிப்பிட்டிருப்பாங்க. நம்ம டிஏபி உரத்தை வாங்கும்போது அந்த உரத்தில் பதினெட்டு கிலோ நைட்ரஜன் இருக்கும், நாற்பத்தாறு கிலோ பாஸ்பரஸ் சத்து இருக்கும் அப்படின்னு இல்லை, அதில் வந்து பர்சன்டேஜ் கணக்கில் தான் சொல்லியிருக்காங்க. நம்ம டிஏபி வாங்கும்போது அது ஐம்பது கிலோ மூட்டை தான். அதை நம்ம ரெண்டு மூட்டை வாங்கினா மட்டும்தான் அதில் பதினெட்டு பர்சன்டேஜ், அதாவது பதினெட்டு கிலோ நைட்ரஜன் இருக்கும். அதுவே நாற்பத்தாறு பர்சன்டேஜ் வந்து பாஸ்பரஸ் சத்து இருக்கும். நம்ம ஐம்பது கிலோ மூட்டை நம்ம வாங்கினோன்னா அதில் பாஸ்பரஸ் சத்துங்கிறது பதினெட்டில் பாதி ஒம்பது பர்சன்டேஜ் தான் நைட்ரஜன் இருக்கும். பாஸ்பரஸ் வந்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் இருக்கும். அதாவது எந்த ஒரு ஒரு மூட்டையாக இருந்தாலுமே அது வாங்கக்கூடிய பர்சன்டேஜ் கணக்கில் தான் போடுறாங்க. அதாவது நம்ம ஒரு மூட்டை போட்டோன்னா அதை வந்து நம்ம பாதி அளவாக தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த பர்சன்டேஜில் பாதியாக தான் நம்ம எடுத்துக்கணும். அதே ஒரு ஏக்கருக்கு நம்ம ரெண்டு மூட்டை போட்டால் மட்டும்தான் நம்ம பதினெட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜன் கொடுக்குறோம், அதாவது பதினெட்டு கிலோ நைட்ரஜன் கொடுக்குறோம், நாற்பத்தி ஆறு கிலோ பாஸ்பரஸ் கொடுக்குறோம் அப்படின்னு அர்த்தம். இதில் மீதி இருக்க இதெல்லாம் என்ன என்ன கலந்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேஸ்ட் கம்போஸ்ட்டு தான் கலந்துருப்பாங்க, வேறு எதுவும் இருக்காது. இப்போ நீங்கள் தெளிவாக கேட்கலாம், மூட்டையில் வரக்கூடிய எண்களை பற்றி நீ சொல்லிட்ட, ஆனால் அந்த எண்களை வச்சு உர செலவை எப்படி குறைக்கலாம் அதை பற்றி சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம யூரியாவும் டிஏபியும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்படி நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் இது நமக்கு நல்லா தெளிவாக புரியும். நம்ம ஒரு மூட்டை யூரியா வாங்கினோன்னா அதோட காஸ்ட் வந்து அதிகபட்சம் முந்நூறுரூவா இருக்கும். அந்த யூரியா மூட்டையில் என்ன சத்து, அதாவது நைட்ரஜன் சத்து நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் இருக்குது. இதுவே நம்ம டிஏபி ஒரு மூட்டை நம்ம வாங்கும்போது அந்த மூட்டையோட அளவு வந்து ஐம்பது கிலோ மூட்டை ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வருது. அதில் நைட்ரஜன் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்கும், பாஸ்பரஸ் வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இருக்கும். நம்ம தனி உரமாக வாங்கும்போது அந்த உரத்தோட விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே அந்த உரத்தை வந்து இரண்டு இல்லாட்டி மூன்று உரங்களை அவங்களே கலந்து கொடுக்கும்போது அந்த உரத்தோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம டிஏபி பயன்படுத்தும் போது நைட்ரஜன் பாஸ்பரஸ் சத்து கிடைக்கிது, அதனால தான் அந்த உரத்தோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நம்ம நினச்சோம்னா, நம்ம யூரியாவும் அது கூட சூப்பர்னு ஒரு உரம் இருக்குது, அந்த சூப்பர் உரத்தையும் நம்ம சேர்த்து பயன்படுத்தும் போது டிஏபி எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குதோ அதே அளவுக்கு இந்த யூரியாவும் சூப்பரும் நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா யூரியாவில் நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் நைட்ரஜன் சத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் உரத்தோட விலை ரொம்ப கம்மி. அந்த உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது அதில் பதினாறு பர்சன்டேஜ் நைட்ரஜன் கிடைக்கும், இருபத்தோரு பர்சன்டேஜ் சல்ஃபர் கிடைக்கும், பதினோரு பர்சன்டேஜ் கால்சியம் சத்தும் சேர்ந்தே கிடைக்கும். நம்ம கம்பெனி சைட்லேருந்தே அவங்களே இரண்டு உரங்களை கலந்து கொடுக்கக்கூடிய அந்த டிஏபி உரத்தை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது அந்த உரத்தோட விலை ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. அதில் இரண்டு சத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். இதுவே நம்ம தனிப்பட்ட முறையில் யூரியா மற்றும் சூப்பர் உரத்தை நம்ம கலந்து பயன்படுத்தும் போது அதிலாட்டியும் நமக்கு நான்கு சத்துக்கள் கிடைக்கும். நைட்ரஜன், பாஸ்பரஸ், சல்ஃபர் மற்றும் கால்சியம் அப்படின்னு பயிர்களுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய சத்துக்கள் அப்படி கிடைக்கும். நம்ம தனித்தனியாக உரங்களை வாங்கி அதை நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கும்போது மட்டும்தான் நமக்கு உர செலவு வந்து நமக்கு ரொம்ப கம்மியாகும். அதாவது பதினேழு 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 இருக்குது, பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு இருக்குது, பதினாறுக்கு பதினாறு பதினாறு இருக்குது. இந்த உரங்கள்லாம் இருக்குது. இந்த உரங்களை நம்ம நேரடியாக வாங்கி பயன்படுத்தும் போது நமக்கு எளிதாக இருக்குது. அதை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்படி கலந்து வரக்கூடிய இந்த உரங்களை நம்ம வாங்கி பயன்படுத்துறதுனால நமக்கு உரச்செலவு தான் அதிகமாகும். இதுவே நம்ம பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரத்துக்கு பதிலாக கூட நம்ம யூரியா வாங்கி பயன்படுத்தலாம். அது கூட நம்ம பொட்டாஸ் ஒரு முப்பது கிலோ வாங்கிக்கலாம். அது கூட சூப்பர் உரத்தை நம்ம வாங்கி பயன்படுத்தினா அந்த பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரத்தை தாண்டியும் இந்த உரத்தில் பயிர்கள் கிடைக்கக்கூடிய சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் அதிகப்படியான சத்துக்களும் கிடைக்கும். நமக்கு உர செலவும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா சூப்பர் உரத்தோட விலைன்னு பார்க்கும்போது அதிகபட்சம் நானூற்றம்பது டு ஒரு ஐநூறுரூவாக்குள்ளே தான் இருக்கும். யூரியா வந்து ஒரு முந்நூறுரூவா இருக்கும். ஆனால் இந்த பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரம் இல்லாட்டி பதினேழு பதினேழு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா மினிமம் ஆயிரத்தி முந்நூறுரூவாலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா அந்த அளவுக்கு வரும். நம்ம ஆரம்ப காலத்தில் பயிர்களுக்கு டிஏபி, ஃபேட்டமாக்ஸ் இது போன்ற உரங்கள், அதாவது கம்பெனி சைட்லேருந்து கலந்து பயன்படுத்தக்கூடிய இந்த உரங்கள் நம்ம பயன்படுத்துறதை காட்டிலும் நம்ம யூரியா, சூப்பர் பாஸ்பேட் அந்த உரங்களை நம்ம பயன்படுத்தும் போது அந்த உரம் கொடுக்கக்கூடிய அதே சத்துக்களை கொடுக்கும். இதுவே வளர்ச்சி பருவத்தில் மூன்று சத்துக்களும் கலந்து வரக்கூடிய, அதாவது கலப்பு உரமான பதினேழு பதினேழு பதினேழு, பதினாறு பதினாறு பதினாறு, பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு இந்த உரங்களை வாங்கி நம்ம பயன்படுத்துறதை காட்டிலும் நம்ம யூரியா அது கூட சூப்பர் அது கூட நம்ம பொட்டாஸ் உரங்களை கலந்து பயன்படுத்தும் போது அந்த சத்துக்கள் வந்து இந்த பயிருக்கு தேவையான அளவுக்கு இருக்குது. அது இல்லாமல் மிஞ்சி கூட கிடைக்கும். நம்ம பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறுலாம் பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு பத்து பர்சன்டேஜ் நைட்ரஜன், இருபத்தாறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ், இருபத்தாறு பர்சன்டேஜ் பொட்டாஸ் சத்து கிடைக்கும். இதுவே நம்ம தனித்தனி உரங்களை நம்ம வாங்கி நம்ம கலந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம யூரியா நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். இதில் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் நைட்ரஜன் சத்து கிடைக்கும். இது கூட நம்ம சூப்பர் உரத்தை வாங்கி பயன்படுத்துகிறோம். அதனால் நமக்கு பாஸ்பரஸ் பதினாறு பர்சன்டேஜும் இருபத்தோரு பர்சன்டேஜ் ச சல்ஃபர் சத்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் பதினோரு பர்சன்டேஜ் கால்சியம் சத்து கிடைக்கிது. இது கூட வந்து நம்ம தனியாக வாங்கி எம்ஓபி, அதாவது பொட்டாஸ் உரத்தை இந்த உரத்தை கூட நம்ம கலந்து பயன்படுத்துகிறோம். பொட்டாஸ் உரத்தில் அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் பொட்டாஸ் சத்து இருக்குது. இப்போ சொன்னதை வச்சு நீங்களே நல்லாவே கம்பேர் பண்ணி பார்க்கலாம். பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரத்தில் பத்து பர்சன்டேஜ் தான் நைட்ரஜன் இருக்கும். ஆனால் நம்ம யூரியா உரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் நைட்ரஜன் சத்து கிடைக்கிது. அதாவது இரண்டு மடங்கு சத்து அதிகமாகவே கிடைக்கிது. அது விலை கம்மியாக கிடைக்கிது.
அந்த பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரத்தில் இருபத்தாறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்து இருக்கும். ஆனால் இந்த சூப்பர் உரத்தில் பதினாறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்து கிடைக்கிது. அதுலேருந்து பத்து பர்சன்டேஜ் தான் கம்மியாக இருக்குது. ஆனால் அந்த பத்து பர்சன்டேஜுக்கு ஈக்குவலாக, அதாவது பயிர்களுக்கு அதிகப்படியாக தேவைப்படக்கூடிய சூப்பர் சத்து இதில் இருபத்தோரு பர்சன்டேஜ் வருது. அது இல்லாமல் கால்சியம் சத்து பதினோரு பர்சன்டேஜ் கலந்தே வருது. ஆனால் அந்த பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரத்தில் கால்சியம் கிடையாது, சூப்பரும் கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம பொட்டாஸ் வந்து பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறில் இருபத்தாறு பர்சன்டேஜ் இருக்கும். நம்ம தனியாக பொட்டாஸ் உரத்தை நம்ம வாங்கி நம்ம கலந்து பயன்படுத்தும் போது இதில் அறுபது பர்சன்டேஜ் பொட்டாஸ் சத்து இருக்குது. அதாவது ரெண்டரை பர்சன்டேஜ் அதிகமான அளவு நம்ம பொட்டாஸ் சத்து பயிர்கள் கொடுக்குறோம். அதாவது காஸ்ட் வைஸ் நமக்கு கம்மியாகுது. அதே நேரத்தில் பயிர்களுக்கு சத்துக்களும் அதிகமாக கிடைக்கிது. இதுதான் ஒரு பயிர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. நான் பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறுன்னு சொன்னதுனால அந்த உரத்தை மட்டும் நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன்னு இல்லை. கலப்பு உரமாக வரக்கூடிய பதினேழு பதினேழு பதினேழு, பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு, பதினாறுக்கு பதினாறு பதினாறு இப்படின்னு வரக்கூடிய அனைத்து உரங்களுமே அந்த உரங்களோட விலை கொஞ்சம் அதிகம்தான். நம்ம தனித்தனியாக வாங்கி நம்ம கலந்து பயன்படுத்தும் போது அந்த உரங்களை காட்டிலும் நம்ம உர செலவு நம்ம ரொம்பவே கம்மி பண்ணலாம். அதே நேரத்தில் பயிர்களுக்கு நம்ம சத்துக்களையும் அதிகப்படியாக கொடுக்கலாம். இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வர்றது, வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா பல விவசாயிகள் வந்து ஒரே பிராண்டு, அதாவது நம்ம நடவு நடுறோன்னா அந்த பயிருக்கு நம்ம டிஏபி தான் போடணும், ஃபேட்டமாக்ஸ் தான் போடணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்துடுறாங்க. அப்படி இருக்கிறதுனால பட்சத்தில் தான் அந்த உரத்தோட டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாகுது. அதனால் உர கம்பெனிங்க வந்து அந்த உரத்தோட விலையை ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி தனித்தனி உரங்களை வாங்கி நம்ம கலந்து பயன்படுத்தும் போது கூட பயிர்களுக்கு அந்த உரம் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதோ, அதாவது எந்த அளவுக்கு அந்த சத்துக்களை அந்த பயிர் எடுத்துக்குதோ அதையும் தாண்டி இந்த உரங்களை அந்த பயிர் ரொம்ப நல்லாவே எடுத்துக்கும். சத்துக்கள் எந்த அளவும் வேஸ்ட்டாக போகாது. நான் சில விவசாயிகளுக்கு நான் சொல்கிறேன், நான் அந்த சில விவசாயிகள் வந்து கேட்குறாங்க, சில விவசாயிகள் வந்து கேட்குறதில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சூப்பர் உரத்தெல்லாம் பயன்படுத்தினா பயிர் வந்து சத்துக்களை எடுத்துக்காது, அந்த வடிவத்தில் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த ஒரு உரத்தை நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தினாலும் அந்த உரத்தை அந்த பயிர் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கும். அந்த பயிர்களுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ அது நம்ம மண்ணில் கொடுக்கும்போது அது வேஸ்ட் ஆக்காமல் அது தொடர்ந்து அதை எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இதில் சில உரங்களை கொடுத்தா மட்டும்தான் பயிர் எடுத்துக்கும், சில உரங்களை கொடுத்தா பயிர் எடுத்துக்காது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்மையே கிடையாதுங்க. நம்ம எந்த ஒரு உரம் கொடுத்தாலுமே பயிர் கண்டிப்பாக எடுத்துக்கும். அதே மாதிரி இயற்கை உரங்களையும் பயிர்களுக்கு கொடுங்க. ஏன்னா இப்போ வர வர கெமிக்கல் உரங்கள் மட்டும் நம்மளாட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் மண்ணோட தன்மை வந்து ரொம்ப கெட்டு போயிட்டுருக்கு. எந்த அளவுக்கு நீங்கள் வெர்மி கம்போஸ்ட், அதாவது இயற்கை உரங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மண் வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். மண் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்மளாட்டி விளைச்சல் வந்து நம்மளாட்டி எதிர்பார்க்க முடியும். நம்ம கெமிக்கல் உரத்தை மட்டுமே வச்சு நம்ம விளைச்சல் நம்ம அதிகப்படுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஒரு சீசன் வரும், ரெண்டு சீசன் வரும், மூணு சீசன் வரும்.
மண்ணில் வந்து சத்துக்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு, அதாவது மண்புழு இருக்கணும். அது இல்லாமல் மண்ணில் நுண்ணுயிர்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுகளுக்கு நம்ம இயற்கை உரங்களை கொடுக்கும்போது தான் அது மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் உறிஞ்சி பயிர்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் பயிர்களுக்கு இயற்கை உரங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. அது கூட நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த கெமிக்கல் உரங்களை தனித்தனியாக வாங்கி பயன்படுத்துங்க. ஒன்றா இருக்கக்கூடிய உரங்களை வாங்கி பயன்படுத்த காட்டிலும் தனித்தனி உரங்களை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு செலவு கம்மியாகுது. உர மூட்டையில் வரக்கூடிய எண்களை மட்டும் நல்லா தெளிவாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் முக்கியம். அதை வச்சு தான் நம்ம உரம் வாங்குகிற செலவையும் நம்மளாட்டி குறைக்க முடியும். தனித்தனி உரங்களை வாங்கி நீங்களே கலந்து பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்துறதுனால ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாகவே இந்த உரங்களை எப்படி பயன்படுத்தலாம், அதாவது குறைந்த விலையில் உள்ள உரங்களையும் மற்ற உரங்களையும் நம்ம கலந்து பயன்படுத்தும் போது நமக்கு எப்படிலாம் பயன்படுத்தலாம், ரிசல்ட் எப்படி இருக்கும், அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG vivasayi யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.